So beautiful, so elegant, just looking like a wow. Dress colour எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குல்ல மக்கா? ஆமாம்மா, எல்லா Dressுமே ரொம்ப சூப்பர். Wow wow wow. இப்ப மாதிரி என் மகா எப்பவுமே நல்லா சந்தோஷமா இருக்கணும். எம்மா, நீ இருக்கும்போது எனக்கு என்னம்மா கவலை? உன்ன மாதிரி ஒரு தாய் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேம்மா, கொடுத்து வச்சிருக்கேன். எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருந்தும் என்ன நீ காப்பாத்திருவேல்லம்மா. ஆமாக்கா, அம்மானு பின்ன நான் என்னத்துக்கு இருக்கேன்? என் மகா முகத்துல நான் சோகத்தையே பார்க்க கூடாது. அதே மாதிரி கண்ணுல இருந்து வழியக்கூடிய கண்ணீரையும் நான் பார்க்கவே கூடாது. எப்பவும் சிரிச்ச முகத்தோட இப்படி சந்தோஷமா இருக்கணுமாக்கா. ஏ அம்மா, அம்மாவும் மகளும் என்ன பாசமா இருக்காவோ பாத்தீங்களா? உங்க மாமியாரும் என் சம்மந்திகாரியும் இங்க அடிக்கப்பட்ட கூத்த
பாத்துக்கிட்டு தான் இருக்க ரேவதி.
எவ்வளவு திமிரு இருந்தா உங்க அம்மையும் மவளும் ஜோடி போட்டு வந்து நின்னுக்கிட்டு துணி எடுத்துக்கிட்டு இருப்பாளுவோ. உனக்கு இப்ப பார்த்த ட்ரெஸ்ல எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் எடுத்துக்க. ஏம்மா, நான் முதல்ல சொன்ன மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் சேமா தான் இனிமேல் எங்கேயாவது வெளியே போனா Dress எல்லாம் உடுத்தணும், சரியாம்மா? சரி மக்கா, அதான் உன் விருப்பத்தை முதல்ல சொன்னேன், நானும் சரின்னு சொல்லிட்டோம்ல. சரிம்மா, அப்ப நம்ம இவ்வளவு நேரம் பார்த்ததுல உனக்கு எந்த கலர் Dress பிடிச்சிருக்குன்னு சொல்லு, அதே மாதிரி உள்ள கலர்ல நானும் சுடிதார் வாங்கிக்கிடுவேன். ஏக்கா, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அம்மா மகானே தெரிய மாட்டேங்குது, அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கியோ. ஆமா, எப்பவுமே நானும் எங்க அம்மாவும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பழகுவோம். உங்களுக்கு எல்லா Dressுமே ரொம்ப நல்லா இருக்குக்கா. ஆமா, அத சொன்னோம்ல, என் மவ பேரழகி. அவளுக்கு என்ன கலர்ல Dress உடுத்தினாலும் ரொம்ப சூப்பரா அழகா இருப்பா. ஆமா ஆமா, அழகு ஓவியமா தான் இருப்பா. உங்க மாமியாருக்கு எவ்வளவு சாமர்த்தியம் பத்தியாக்கா? என் சம்மந்திகாரிய ஹாஸ்பிடல்ல உள்ள சேர்ல நான் கயிறை வச்சு கெட்டி வச்சிருந்தேன், அவ எங்கேயும் தப்பிச்சு போயிடக்கூடாதுன்னு. அம்மாக்காரி என்னடான்னா என்ன நடிப்பு நடிச்சிட்டாவோ, என் மவ தப்பு பண்ணிட்டா, அவளை நான் தண்டிக்காம விட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அங்க கிடந்த மாப்பு ஸ்டிக்கை எடுத்து அடி அடின்னு கிடந்து அடிச்சிட்டு கிடந்தாவோ. அவ ரெண்டு கையிலையும் கட்டிருக்க கயிறு அவுத்து விடுங்க, அவளை நான் இன்னைக்கு அடி பின்னி எடுக்க போறேன்னு சொன்னாவோ. நாமளும் அதை நம்பி கயிறு அவுத்து விட்டா இப்ப என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காவோ பாத்தீங்களாக்கா?
கயிறு அவுத்து விடுன்னு சொல்லும் போதே எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு ரேவதி. அதனால தான் பின்னாடியே போய் அவங்கள செக் பண்ணுவோம்னு சொல்லி உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
என்னமோ மவ தப்பு பண்ணிட்டா அதுக்கு நான் தண்டனை கொடுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு கடைசியில இப்ப எங்க வந்து நிக்கவும் பாத்தீங்களாக்கா? ரெண்டு பேருக்கும் கொஞ்சமாவது நினைப்பு இருக்காக்கா? என் மைனிகாரி எங்க பெரியப்பா தலையில உலக்கைய தூக்கி போட்டா, அவர் அடிபட்டு ஆஸ்பத்திரியில கிடக்காரு. இங்க என்னடான்னா ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி துணி எடுத்துக்கிட்டு இருக்காவோ.
பாத்தியா ரேவதி, நான் சொன்னதப்ப சரியா தானே போச்சு. என் மாமியால பத்தியும் என் சம்மந்திகாரிய பத்தியும் எனக்கு தான் நல்லா தெரியும். ரெண்டுமே குட்டையில உருண மாட்டேங்க.
ஆனா உங்களை நான் பாராட்டியே ஆகணும்க்கா. கொஞ்ச நாள் தான் என் மைனிகாரி எங்க வீட்டுல இருக்கா, அதுக்கே நாங்க என்ன ஆகாலும் படாத பாடு பட்டுட்டு கிடக்கோம். ஆனா இவங்க வீட்டுக்கு மருமகளா வந்து உங்க மாமியார்கிட்டயும் உங்க சம்மந்திகாரிகிட்டயும் நீங்க படாத பாடு இவ்வளவு நாள் பட்டிருக்கலக்கா, அதுக்கு நான் உங்களை பாராட்டியே தான் ஆகணும்.
பாத்தியா ரேவதி, இப்ப நீ தெரிஞ்சுக்க இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நான் எப்படி எல்லாம் சமாளிச்சு என் குடும்ப வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கேன்னு.
இப்பதான்க்கா உங்களை பத்தியே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இப்படி ஒரு மாமியார் இப்படி ஒரு சம்மந்திகாரியை வச்சுக்கிட்டு நான் இவ்வளவு நாளா எவ்வளவு படாத பாடு பட்டுட்டு கிடக்கேன் தெரியுமா? வேற என்ன செய்ய, கல்யாணம் பண்ணி இங்க வந்தாச்சு, இவங்களை எல்லாம் சமாளிச்சு வாழ்ந்ததுன்னா ஆகணும்.
இங்க பாருங்கக்கா, இப்படியெல்லாம் விட்டா சரியா வராது.
என்ன சொல்லுத ரேவதி, இவங்களை போய் வேற என்ன செய்ய? எவ்வளவு அடிபட்டு மிதிப்பட்டாலும் இவங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டாவோ.
இவ ரெண்டு பேரும் திருந்தினா என்ன, திருந்தாவளி போனா நமக்கு என்ன? ஆனா பண்ணின வேலைக்கெல்லாம் ஒரு தண்டனைன்னு உண்டுலக்கா. தண்டனைன்னு ஒண்ணு கொடுத்தாதானே மேலைக்கு இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வரும்.
என்ன சொல்லுத ரேவதி?
ஒரு நிமிஷம் இருங்கக்கா, இப்ப வாரேன்.
ஏ ரேவதி, எங்க போற என்னன்னு சொல்லு. ஐயோ, இவ வேற எங்க போறான்னு தெரியலையே. சரி கூடவே போய் பாப்போம்.
ஆமா மேடம், ஆமா அந்த விஷயமா தான். ஆமா அதே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல தான் நானும் நிக்கேன். ஆ ஆ சரிங்க மேடம், சீக்கிரமா வாங்க. ஆ சரிங்க மேடம், ஆ நான் வெயிட் பண்ணுவேன். ஆ சரி, ஓகே மேடம்.
ரேவதி, இவ்வளவு நேரம் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா? ஏதோ மேடம் சீக்கிரம் வாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஆமாக்கா, இவங்க கொட்டத்தை எல்லாம் அடக்கணும்னா அவங்க வந்துதான் ஆகணும்.
அதான் யாருன்னு கேட்கம்ல.
நேர்ல வருவாங்கல்லக்கா, அப்ப உங்களுக்கு புரியும். வாங்கக்கா, அது ரெண்டு ஒண்ணு வேற எங்கேயாவது போயிட போதுங்க.
யாருக்கு போன் பண்ணா என்ன ஏதுன்னு ஒண்ணும் புரிய மாட்டேக்க. சரி வெயிட் பண்ணி பாப்போம்.
அக்கா சொல்லுங்க, உங்களுக்கு எந்த கலர் Dress வேணும்? அதான் சொன்னோம்லாமோ, ஆரஞ்சு கலர் Dress எங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுதான் wow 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 super colour.
ஆ வாவில்ல
மருமகளா
மருமவளாது குருமவளாது.
மைனி.
ஆ மைனிதாம் டீ.
ஏக்கா, நீங்க ரெண்டு பேரும் சாரி பாக்குறீங்களா இல்லனா சுடிதார் பாக்குறீங்களாக்கா? இங்க பாருமா, எங்களுக்கு சாரியும் வேண்டாம் சுடிதாரும் வேண்டாம். ரெண்டு கப் நிறைய நல்ல சூடான தண்ணி கிடைக்குமா? ஏக்கா, உங்களுக்கு இப்ப வெந்நியா வேணும்? ஆமா, ரெண்டு கப் நிறைய நல்ல சூடான வெந்நி எடுத்துட்டு வந்து இவங்க ரெண்டு பேர் தலையிலயும் ஊத்து. என்னக்கா இப்படி சொல்லுவீங்க? ஆமா, அப்படிதான் சொல்லுவேன். உன்னால ரெண்டு கப் வெந்நி கொண்டு வர முடிஞ்சா கொண்டு வா, இல்லனா பேசாம நின்னு வேடிக்கை மட்டும் பாரு. ஐயோ யாத்தாடி, என்ன நடக்குங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் முறைச்சு பார்க்காவோ, இவங்க ரெண்டு பேரும் கோவமா பார்க்காவோ. கடவுளே, என்ன நடக்குதுங்க? நமக்கு என்னத்துக்கு தேவையில்லாத வேலை? மைனி, எவ்வளவு திமிரு உங்களுக்கு! எங்க பெரியப்பாவை அடிச்சு போட்டுக்கிட்டு இங்க வந்து அம்மாவும் மவளும் Dress select பண்ணிக்கிட்டு இருக்கல. Dress
இதே எவ்வளவு சாமர்த்தியமா உங்க மகளை எங்க கிட்ட இருந்து தப்பிக்க வச்சு இங்க கூட்டிட்டு வந்திருக்கிய.
மருமகள, அது அது வந்து
இந்த வந்து போயின்ற கதையெல்லாம் இத்தோட நிப்பாட்டிக்கிடுங்க. உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் உங்க பின்னாடியே நாங்களும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்.
கடைசில இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அம்மைக்கு மவளுக்குள்ள சீரெல்லாம். அது எங்க அம்மா எனக்கு ஆசையா துணி வாங்கி தரேன்னு சொன்னாவோ, அதுல உனக்கு என்ன பொறாம? ஆமா, பொறாம உங்க மேல எனக்கு. நாங்கெல்லாம் துணிமணி எல்லாம் எதுவும் இல்லாம சோத்துக்கு வழி இல்லாம ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டுலாம் இருக்கோம். இங்க பாருமா, என் மக கிட்ட எல்லாம் இந்த மாதிரி ஓவரெல்லாம் பேசாத பாத்துக்க. உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? கயிறு அவுத்து விடுன்னு சொல்லிக்கிட்டு மவளை தப்பிக்க வச்சு கூட்டிட்டு வந்தவங்க தானே நீங்க. அம்மை மவளை என்ன நடிப்புமா. ச்சே. அம்மா, நீ தானே என்னமோ உங்க பெரியப்பா மேலயும் பெரியம்மா மேலயும் அப்படியே ரொம்ப பாசமா இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. இங்க பாருங்க, என்ன பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அதே மாதிரி தான் என்ன பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்ல. இங்க பாருங்க, அங்க அடிபட்டு ஆஸ்பத்திரியில கிடக்கிறது எங்க பெரியப்பாவாக்கும், நீங்க இல்ல. அப்படின்னா எங்க அம்மாவும் அடிபட்டு இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில கிடக்கணும்னு நினைக்காட்டி.
ஆமா, இத வேற நாங்க நினைக்கணுமாக்கும். ஆளை பாரு ஆளை.
நாங்க ரெண்டு பேரும் Dress selection பண்ணிக்கிட்டு இருந்தோம்ல, இவங்க ரெண்டு பேரும் யார் கடைக்குள்ள விட்டது? அக்கா, அது அது வந்து
ஆமா, இந்த கடை இவங்க தாத்தா கடையில, இவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு தான் உள்ள வரணும்.
மருமவள இவ கூட நீ சேர்ந்துக்கிட்டியா? பண்றது பூரா வேண்டாத்தன வேலை, இதுல இவ கூட சேர்ந்துக்கிட்டியா அவ கூட சேர்ந்துக்கிட்டியான்னு கேள்வி வேற. என் மருமக கிட்ட நான் கேட்க உனக்கு என்னடி? என் வீட்டுக்கு மருமவளா வந்ததே இவ தப்பு. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம எந்த நேரத்திலயும் எப்பவுமே அடுத்தவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு கிடப்பா.
ஆமாத்தே, நீங்க சொன்னது என்னமோ கரெக்ட் தான். உங்க வீட்டுக்கு மருமவளா வந்ததே ஏன் தப்பு தான். அதனாலதானே உங்களோட கடந்து நான் இப்ப அவஸ்தைப்பட்டுட்டு கிடக்கேன்.
கவலைப்படாதீங்கக்கா, உங்க அவஸ்தைக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் உண்டுல, அது இப்ப வரும் பாருங்க. ஆமா, இவ பெரிய இவ, அப்படியே விடிவு காலம் வருது. வாங்க மேடம், நான் தான் ரேவதி, நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஆ, போலீஸ்! ரேவதி, என்ன இது, போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்க?
ஆமாக்கா, அதான் இவ்வளவு நேரம் சொன்னோம்ல உங்களுக்கு விடிவு காலம் வரப்போகுதுன்னு. அதான் இவங்க செக்யூரிட்டி மேடம். நானும் எங்க அம்மாவும் துணி எடுக்க வந்திருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் இங்க வந்து நின்னுக்கிட்டு கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல ரெண்டு பேரையும் வெளியே அனுப்புங்க. யார பார்த்துட்டு செக்யூரிட்டின்னு சொன்னா? என்ன ஊண்டு கிடக்க? கேட்டதுக்கு பதிலா சொல்லிட்டி. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க. நாங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ், அதனால ஒரே மாதிரி தான் இருப்போம். என்னடி அந்த தொப்பிக்காரி டுன்னு டின்னுன்னு கிடக்கா? அம்மா, இவங்க ரெண்டு பேரும் ரெட்ட புள்ளைங்களா, அதனால தான் ஒரே மாதிரி இருக்காவளா. இருந்துட்டு போட்டும், நமக்கு என்ன? செக்யூரிட்டி வேலை பார்த்தா வெளிய தானே நிக்கணும். இவ ரெண்டு பேரும் எப்படி கடைக்குள்ள விட்டா ஓடி கேளுடி.
வாய பாடுறா எங்க மாமியார் கிழவிக்கு.
எங்க அம்மா சொல்றதை கேட்டீங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் என்னத்துக்கு கடைக்குள்ள விட்டீங்க? நாங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேச்ச பாரா பேச்ச. யாருடி செக்யூரிட்டி? முதல்ல உங்க ரெண்டு பேரையும் கடைக்குள்ள விட்டதே தப்புடி. என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போதே என் மவ கன்னத்துல பலார்னு அரைஞ்சிட்ட. இங்க பாருங்க பாட்டி, வயசானவங்களா இருக்கீங்களேன்னு பாக்க, இல்லன்னு வச்சுக்கிடுங்க உங்க மகளுக்கு உளுந்ததுதான் உங்களுக்கு உளுந்திருக்கும். என்ன பேசுற பேசுற நீ? இங்க பாருங்க, வாயை மூடிக்கிட்டு பேசாம நில்லுங்க. என்ன ரெண்டு பேரும் இவ்வளவு கோவமா பேசுறீங்க? ரெண்டு பேரும் அழகு போல ட்வின் சிஸ்டர்ஸ், ஒரே மாதிரி இருக்கீங்க. அழகா போட்டோக்கெல்லாம் போஸ் கொடுத்துட்டு இருக்க வேண்டியதானே. இப்ப என்னடான்னா என்ன வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அடிக்க வாட்டி செய்யணும் ஒண்ணே இல்ல, தோலை உரிச்சு தொங்க போடணும். நான் ரேவதி மேடம் சொல்லும்போது நான் நம்பல, இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது அம்மைக்கு மவளுக்குள்ள சீரெல்லாம். என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நாங்க ரெண்டு பேரும் செக்யூரிட்டி இல்ல, போலீஸ். போ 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 இல்ல போலீஸ். அத தப்பு, அத தப்பு நான் சொல்ல வந்தேன்.
போலீஸ்னு சொன்ன உடனே எங்க மாமியாக்காரி அப்படியே ரியாக்ஷனை மாத்திட்டாவல.
ரெண்டு பேரும் என்ன அதாட தில்லாலங்கடி வேலையை பாத்துக்கிட்டு இருக்கீங்க? மேடம், இவங்க ரெண்டு பேரும் எங்களோட கஸ்டமர், அவங்க துணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. என்னது, ரெண்டு பேரும் உங்க கடை கஸ்டமர் துணி எடுத்துக்கிட்டு இருக்காவளா? நான் நிக்கல நீல கலர் Dress உடுத்திட்டு கண்ண கண்ண உருட்டிக்கிட்டு அவ ஒரு கொலை குத்தம் பண்ணிட்டு வந்திருக்கா. அவளை கூட்டிட்டு போகவா, இல்லனா உன் கஸ்டமருக்கு பதிலா உன்னை கூட்டிட்டு போகவா போலீஸ் ஸ்டேஷனுக்கு? ஐயோ மேடம், சாரி மேடம், நான் எதுவும் சொல்லல. அடி பாவி, கொலை குத்தம் பண்ணிட்டு வந்திருக்கியா? என்னமோ அம்மை மவள பாசமா இருக்க மாதிரிலாம் நாடகம் போட்டுக்கிட்டு இருந்தா வங்க. நாமளும் இவன் நடிப்பை பார்த்து நம்பிக்கிட்டுல இருந்தோம். என்ன ரெண்டு பேரும் முழிச்சுக்கிட்டு நிக்கிறியா? அம்மை மவளும் எங்க பின்னால வரலா இல்லன்னா கையில விலங்க போட்டு இழுத்துக்கிட்டு போவா.
என்ன ரேவதி, ரெண்டு போலீஸும் இவங்க ரெண்டு பேரையும் மிரட்டதுக்கு வந்திருப்பாங்கன்னு பார்த்தா கையோட கூட்டிட்டு போகிறதுக்கு வந்திருக்காங்க போல.
ஆமாக்கா, இவங்க சீர் தெரிஞ்சுதான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணினேன். அதனால தான் இவங்க ரெண்டு பேரையும் புடிச்சிட்டு போறதுக்கு வந்திருக்காங்க.
அப்படின்னா இவங்க ரெண்டு பேரையும் ஜெயில தூக்கி போட்டுருவாங்களா?
ஆமாக்கா, பண்ணின பாவத்துக்கு ஒரு நாளாவது ஜெயில கிடக்கட்டும். சும்மா இவங்களை இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுடுங்க, இவங்க எல்லாம் சரியாவே வரமாட்டாங்க. பண்ணின பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்கணும்ல, அனுபவிக்கட்டும். போலீஸ் வந்ததுக்கு அப்புறமே என்னமோ செக்யூரிட்டி செக்யூரிட்டின்னு எப்படி பேசிக்கிட்டு இருந்தாவ பாத்தேல்ல?
ரேவதி, இவ்வளவு நாளும் நான் அந்த விஷயத்த பண்ணாம விட்டுட்டேன். இப்ப நீ பண்ணினதுதான் கரெக்ட். ஒரு நாளாவது ஜெயில உட்காந்து கம்பி என்னன்னாதான் அம்மைக்கும் அவளுக்கும் புத்தி வரும்.
என்ன அம்மா இம்மாவள முழிச்சுக்கிட்டு நிக்கிறிய, கிளம்புங்க. எம்மா, எங்க வீட்டுக்கு நான் துணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நாங்க ரெண்டு பேரும் கிளம்பிக்கிடுதோம். உங்க வீட்டுக்கு இல்ல, மாமியார் வீட்டுக்கு. எம்மா, இந்த நடிப்பெல்லாம் எங்க கிட்ட ஆவாது டி. கிளம்பு முதல்ல. சாந்தி, நீ அந்த பிள்ளைய கூட்டிட்டு வா, நான் அந்த அம்மாவை கூட்டிட்டு வரேன். ஆ சரிக்கா. மகா தப்பு பண்ணா அம்மா காரி புத்திமதி சொல்லி திருத்தணும். இங்க அப்படி இல்ல, ரெண்டு பேரும் கூட்டு களவாணிங்க. வாங்க, உங்க ரெண்டு பேரையும் முட்டிக்கு முட்டி தட்டுறதான் சரியா வருவியோ. மருமகளே, மருமகளே,
போங்க போங்க, மாமியார் வீட்டுக்கு அம்மா அம்மாவளும் சேர்ந்து போங்க.
அத்தாடி, இவங்க ரெண்டு பேரும் முழிக்க முடியும் சரியில்லை. நம்ம பாட்டுக்கு வேற எங்கேயாவது போயிருவோம். எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவாரோ. என் செல்ல மவளை இப்படி ஜெயிலுக்குள்ள வச்சு பூட்டிட்டாங்களே. போம்மா, ரொம்ப நடிக்காத. உன்னை ஜெயிலுக்குள்ள தள்ளாம வெளியே உட்காத்தி வச்சிருக்காங்கல்ல, அந்த சந்தோஷத்துல தானே இருக்கா. என்ன இங்க சத்தம்? சாந்தி அக்கா, சாந்தி அக்கா, என்ன தயவு செஞ்சு இந்த கதவை திறந்து வெளியே விட்டுருங்க சாந்தி அக்கா. ஆமா, உன்னை வெளியே விடுறதுக்குதான் கஷ்டப்பட்டு புடிச்சிட்டு வந்தமாக்கும். வாயை மூடிட்டு பேசாம உட்காரு. என்னம்மா இப்படி சொல்லிட்டியே? என் மவ ஜெயிலுக்குள்ள கிடந்து என்ன கடு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, என்னால அதை பார்க்க முடியல. சரி பாட்டி, உங்க மக கஷ்டப்படுறத பார்க்க முடியல, அப்ப நீங்களும் கூட போய் உட்கார்ந்துக்கிடுங்க. யாத்தாடி, நாமளே வாயை கொடுத்து மாட்டிடக்கூடாது. மாமனாருக்கு மண்டையை உலக்கைய வச்சு அடிச்சு உடைக்க தெரியுதுல்ல, நல்லா உள்ள கடந்தே கம்பி எண்ணு. எம்மாடி, எம் அவளுக்கு கணக்கெல்லாம் சரியாவே வராது. அவ படிக்கும் போதெல்லாம் கணக்கு பாடத்துல ஃபெயில் ஆகும். ஓஹோ, அப்படியா கதை? அப்ப உங்க மக இந்த கம்பியவே ஒண்ணு ரெண்டு மூணுன்னு எண்ணி கணக்கு பாடத்தை இங்கேயே அவ படிக்கட்டும். ஏம்மா பேச குறமா, அவங்களே இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன வெளியே விட்டுறலாம்னு நினைச்சா கூட நீ விட வைக்க மாட்ட போலுக்க. நான் எப்பவுமே உன் நல்லதுக்கு தான் யோசிப்பேன். ஆமா ஆமா, யோசிச்சு யோசிச்சு இங்க வரைக்கும் வந்து இருக்கேல்ல. ஆளை பாருங்களா, ஆளை. மவளுக்கு நல்லபடியா புத்திமதி சொல்லி அவளை ஒழுங்கா வாழ வைக்கிறதுக்கு முடியல. இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு நியாயம் பேசிக்கிட்டு இருக்குதிய. இப்படி எல்லாம் பேசாதமா. என் மவனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சு அவ்வளவுதான். அவனுக்கு வேண்டப்பட்டவங்க கிட்ட எல்லாம் பேசி எடுத்து உன்னை ஆள் இல்லாத காட்டுக்கு அனுப்பி வச்சிருவான் பாத்துக்க. பேசாம இருங்கம்மா. உங்க மகன் மேல முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததே உங்க மகன் தான். என்னது, எங்க அண்ணனா?